ஓய்வுக்காக வெளிநாடு செல்லும் நடிகர் simbu அவர் அப்பாவின் ஆலோசனைக்கு பின் தன் பண்ணை வீட்டிற்கே ஓய்வுக்காக செல்கிறாராம். அங்கேயே புதிய படங்களுக்கும் கதை கேட்கிறாராம். டைரக்டர் samuthirakani தொண்டன்கிற புதிய படத்தில் நடிக்கவிருக்கிறார். இந்த படத்தை தானே இயக்கவும் போகிறாராம். மேலும் இந்த படத்தில் vikranth, தம்பிராமையா, சூரி, கஞ்சா கருப்பு ஆகியோரும் நடிக்கிறாங்க. ஆந்திராவில் தமிழ் படங்கள் வெற்றிகரமாக ஓடுறது ஆந்திர மூத்த கதாநாயகன் ஒருவருக்கு பொறுக்கலையாம். அதனால் தமிழ் படங்களை வாங்கி திரையிடுற விநியோகஸ்தர்களை மிரட்டுறாராம். விநியோகஸ்தர்களும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்கிறதா பேசிக்கிறாங்க. pattinapaakkam படம் மூலமாக நடிகை பாவனாவோட அண்ணன் ஜெய்தேவ் டைரக்டர் ஆகிறாரு. இந்த படத்தோட கதாநாயகனா மெட்ராஸ் பட புகழ் கலையரசன் நடிக்கிறார். chayasingh, Charlie, Madan pop, MS Bhaskar, ஆ Sundarrajan, மதுமிதான்னு நிறைய பேர் நடிக்க இருக்காங்க. இளைய தளபதி விஜய், கீர்த்தி சுரேஷ் நடிக்கும் bairavaa படத்தோட படப்பிடிப்பு முடிவடைஞ்சு படத்தின் பின்னணி இசை சேர்ப்பு வேலைகளில் படத்தோட இசையமைப்பாளர் santhoshnarayanan ஈடுபட்டு இருக்கார். அந்த நிலையில் இன்னொரு பக்கம் bairavaa படத்தோட பிஸ்னஸும் சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு. இந்த படத்தோட keralarights 7 கோடி ரூபாய்க்கு மேலே விற்பனை ஆகியிருக்கிறதா பேசிக்கிறாங்க. மேலும் இது போன்ற cinema தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.